என்னங்க, அப்பா உங்ககிட்ட கோவமா பேசுனதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? தப்பா நினைக்காதீங்க. பணத்தை இழந்துட்டோங்கிற வழியில தான் அப்பா அப்படி பேசியிருப்பாரு. மத்தபடி அவருக்கு உங்க மேல பெரிய மரியாதை இருக்கு.
ஆனா இனிமே இருக்குமான்னு தெரியலையே ஈஸ்வரி. அவங்க கோபம் நியாயமானது தான். தப்பு என் மேல தான். 2 கோடிங்கிறது ஒரு சாதாரண காசு இல்லைல்ல. அதை யாரோ ஒருத்தர்கிட்ட ஏமாந்துட்டோன்னு தெரிஞ்சா யாரா இருந்தாலும் கோபப்பட தானே செய்வாங்க. எல்லாமே என் தப்பு தான்.
அப்படிலாம் இல்லைங்க, என் மேலேயும் தான் தப்பு இருக்கு. அவங்க கேஷ் தான் வேணும்னு கேட்டப்போவே நீங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு செய்யலாம் தான் சொன்னீங்க. நான் தாங்க அவசரப்பட்டுட்டேன். ஒருவேளை அப்பவே நம்ம கொஞ்சம் உஷாரா இருந்தா இந்த பணமே நம்ம கையை விட்டு போயிருக்காது. அதனால இதுல எனக்கும் பங்கு இருக்குங்க. என்ன, அந்த ஓனரை பத்தி இன்னும் கொஞ்சம் சரியா விசாரிச்சிருந்தா உண்மையான ஓனர் யாருன்னு தெரிஞ்சிருக்கும். அத விசாரிக்காம விட்டதுதான் இப்ப இதுல கொண்டு வந்து விட்டுருக்கு. பரவாயில்லங்க, என் அண்ணனுங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவங்க எப்படியும் இதுக்கு காரணமானவங்கள கண்டுபிடிச்சிருவாங்க. அண்ணா, என்னாச்சுன்னு ஆளை கண்டுபிடிச்சிட்டீங்களா?
அந்த ரத்னசாமி எங்க இருக்காருன்னு தெரிஞ்சிருச்சா மச்சான்?
ஆ, தெரிஞ்சுது தெரிஞ்சுது. ரத்னசாமி எங்க இருக்கான்றது தெரிஞ்சுது, அதை செஞ்சது யாருன்றது தெரிஞ்சுது.
என்னென்ன சொல்ற? எப்படி கண்டுபிடிச்சீங்க?
சொல்றோம். அப்பா எங்க?
ஆ, உள்ள படுத்திருக்காரு, கூப்பிடவா?
வேணாம் வேணாம். ஏற்கனவே பணத்தை ஏமாந்துட்டோம் அதிர்ச்சியில தான் அப்பாவுக்கு மயக்கமே வந்துருச்சு. இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சா அவரால் அதை தாங்கிக்கவே முடியாது.
பின்ன நம்மளும் அவங்கள ஏமாத்திட்டாங்கன்னு தெரிஞ்சா யாரால தான் தாங்கிக்க முடியும்? அதனால அப்பாட்ட சொல்லாம இருக்கிறது தான் அவருக்கு நல்லது.
என்னென்ன சொல்றீங்க? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.